எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்காங்க. நாளை மாசி மகம். இந்த மாசி மகத்துக்கும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு மாபெரும் நெருங்கிய வரலாற்று தொடர்பு இருக்கு அப்படின்னு எத்தனை வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த ஆண் பெண் இருபாலருக்குமே தெரியுமான்னு கேட்டா பெரும்பகுதியான வன்னியர்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்கு, பெரும்பகுதியான வன்னியர்களுக்கு வந்து தெரியவும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட அறியப்படாத ஒரு வரலாற்றை தான் நம் மக்களுக்கு இந்த காணொளி மூலமாக விழிப்புணர்வா கொடுக்க வந்திருக்கும். இந்த மாசி மகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மாசி மகத்துல முன்னோர்களுக்கு வந்து பிதர்கடன் கொடுப்பாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய வெளிப்பாடு. இது பல வன்னியர்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா பல வன்னியர்கள் வந்து மாசி மகத்துல முன்னோர்களா இருக்கிற பிதர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் தீர்ப்பார்கள். இது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஆனா பல லட்சம் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் மீது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அளப்பரிய பாசமும் பற்றுதலும் வச்சிருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு வருடமும் இருக்கிற கார்த்திகை தீபத்தன்றோ இல்ல சித்ரா பௌர்ணமி என்றோ இல்ல மாதம் மாதம் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற பௌர்ணமியில வந்து கிரிவலம் வந்து போவார்கள். அப்படியாப்பட்ட ஒரு விஷயமும் பல லட்சம் வன்னியர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றி இருக்கிறீங்க. அருணாச்சலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த அக்னி கஷேத்திரமாக சொல்லப்படுகின்ற அந்த புண்ணிய பூமிக்கும் வன்னியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று தொடர்பு இருக்கின்றது பலருக்கு தெரியாமத்தான் நாமெல்லாம் வருட வருடம் மாத மாதம் ஏன் தினசரி கூட வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து போய் அங்க கிரிவலம் சுத்திட்டு அண்ணாமலையாரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வருவோம். ஆனா அந்த அண்ணாமலையாரே வன்னியராக வந்து பாத்தீங்கன்னா முடிசூடுற விஷயம் எத்தனை வன்னியர்களுக்கு தெரியும்? அதை தான் நம்ம சொல்ல போறோம். வரலாற்று ரீதியாக நம்ம பார்க்கப்படும் பொழுது கர்நாடகத்தை தலைமையிடமாக கொண்டு வந்து பாத்தீங்கன்னா போசாளர் அப்படின்ற ஒரு அரச மரபு வந்து அவர்கள் வேளியர்கள், வேளியரின் வந்து பாத்தீங்கன்னா வழி வந்தவர்கள். அந்த மரபின் வழி வந்து பாத்தீங்கன்னா பல அரசர்கள் வந்து கர்நாடகத்தை ஆட்சி புரியுறாங்க. அப்படி ஒரு மன்னன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மரபுல தோன்றவர் தான் மூன்றாம் வல்லாள மகாராஜர். அவருடைய ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகத்தை தான் அவர் வந்து மிகப்பெரியதாக வந்து ரூல் பண்றாரு. அரச பொறுப்பை ஏற்று அரசாட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி வந்து பாத்தீங்கன்னா இருக்கப்படும் பொழுது இந்தியா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முகலாயர்களுடைய ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதா ஆகும் பொழுது, இன்னும் சொல்ல போனா அலாவுதீன் கில்ஜியோடைய காலகட்டத்துல மாலிக் கபூர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு படை தளபதியோடைய விஷயமாக தென்னகத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா முகலாயர்கள் முற்படுறாங்க. அப்படி வரப்படும் பொழுது கர்நாடகமும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சுதந்திரம் மிகப்பெரியதாக இருக்கும் பொழுது போசாளர்களுடைய ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா முகலாயர்கள் கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றின பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய துணையாக வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய நாட்டுக்கு மதுரைக்கு வந்து பாத்தீங்கன்னா வராங்க. அந்த மதுரையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கொடி வந்து பாத்தீங்கன்னா நட்டுறாங்க. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா நாடு இழந்து இருக்கிற மூன்றாம் வீரவல்லாள மகாராஜருக்கு பாண்டிய மன்னன் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி புரிவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கிறான். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வந்து மூன்றாம் வீரவல்லாள மகாராஜர் வந்து நம்மளுடைய திருவண்ணாமலைக்கு வராரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அரச பொறுப்பும் ஏற்கிறாங்க, அரசாட்சியும் வந்து பாத்தீங்கன்னா செய்யறாரு. அவருடைய அரசாட்சி செய்யப்படும் பொழுது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மகன் வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்ற ஒரு வரலாற்று குறை வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்த பின்னாடி இருக்கு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா 80 வயதுகளை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க அரச பொறுப்புல இருக்கப்படும் பொழுது அவருக்கு மகனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரியதாக வருத்தத்தோடு இருக்கிறாரு. அவருக்கு இரண்டு மனைவிமார்கள். அந்த இரண்டு மனைவிமார்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா மகன் கிடையாது. இந்த வருத்தத்தை எப்படி போக்கணும் அப்படின்னு தெரியாம வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டே இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல தான் சிவபெருமானை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே இருந்துட்டே இருக்கிறாரு. நான் இறந்த பின்னாடி யாருக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கொல்லி வைப்பாங்க, யாரு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிதிர்க்கடன் வந்து பாத்தீங்கன்னா செய்வாங்க, இந்த மக்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் 80 வயசுல கூட நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வருத்தத்தோட இருக்கப்படும் பொழுது வந்து சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாராக வந்து தோற்றம் பூண்டு வீரவல்லாள மகாராஜருடைய அரண்மனைக்கு போறாரு. அரண்மனைக்கு போகப்படும் பொழுது அரசர்களுடைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எழுதப்படாத ஒரு விதி இருக்கு. என்ன விதி அப்படின்னா, சிவனடியார்களோ இல்ல வந்து மற்றும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தி மார்க்கமா இருக்கிற யார் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து அரசவை எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா திறந்திருக்கும். அவர்களை யாருமே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கக்கூடாது. நேரடியாகவே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசனை பார்ப்பதற்கான அனைத்து அதிகாரமும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல தான் வீரவல்லாள மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு சிவனடியாராக வந்த அண்ணாமலையார் வந்து பாத்தீங்கன்னா போய் சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இவரு அரச கட்டிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா இறங்கி வந்து, ஐயா உங்களுக்கு என்ன வேணும், எந்த தேசத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா கேட்கப்படும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்று இரவு நான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்காக எனக்கு ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் தேவை, இன்னும் சொல்ல போனா எனக்கு ஒரு வந்து பாத்தீங்கன்னா தேவர் அடியாள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒருவங்க வந்து பாத்தீங்கன்னா தேவை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இதை சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா அங்க இருக்கிற எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு அந்த நாட்டை சுற்றி, இன்னும் சொல்ல போனா திருவண்ணாமலை பகுதியை சுற்றி அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா 14,000 வந்து பாத்தீங்கன்னா தேவரடியார்கள். அவங்க யாரு அப்படின்னா வந்து சாமிக்காக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு சாமியோடைய அனைத்து விஷயம்னு சொல்ல போனா சிவனடியார்கள் வந்தார்கள் அப்படின்னா அவர்களுக்கான அனைத்து விஷயங்களும் செஞ்சு கொடுக்கறது, கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பூ கட்டுறது, இல்ல வந்து பாத்தீங்கன்னா சமைப்பது, இப்படி இந்த காரியங்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு இருந்த ஒரு காலகட்டம். அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து வேற ஒரு விஷயத்துக்கு மாத்துனாங்க. அந்த வரலாறை பத்தி நம்ம எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில இருக்கிற அனைத்து தேவர் அடியார்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாயிற்காலவர் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி கூட்டிட்டு வாங்க, யாரோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, அதற்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய தேவகணங்களையும் பூதகணங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாராக மாறி நீங்க வந்து அனைத்து தேவரடியார்களுடைய வீடுகளுக்கு நீங்க போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்துறாரு. இப்படி 14,000 தேவரடியார்களுடைய வீடுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் வந்து போயிடுறாங்க. அதாவது சிவபெருமானுடைய தேவகணங்களும் பூதகணங்களும் அப்படி வந்து பாத்தீங்கன்னா நாடு முழுக்க வந்து சுத்தி பாக்குறாங்க. எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஃப்ரீயா இல்லைன்னு சொல்ல போனா அங்க போய் கேட்கப்படும் போது எங்களால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எல்லாம் மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு வந்து அரசர்கிட்ட சொல்றாங்க, இப்படி அனைத்து வீடுகள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா தேவரடியார்களுடைய வீடுகள்ல சிவனடியார்கள் இருக்கிறாங்க, நாங்க யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அரசனுக்கு சொல்லப்படுது. வீரவல்லாள மகாராஜரும் என்ன பண்றதுன்னே தெரியாம வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தத்தோட வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்கிறாரு. சிவபெருமானும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தியானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாரு. அவருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு ரூம் அலாகட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவரும் அங்க போய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா வருத்தத்தோட இருக்கிறாரு. ஏன்னா இரவு நெருங்க நெருங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. இரவுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பணிவிடைக்காக ஒரு பெண் தேவை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை நாம வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பெண்ணையும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்காக பணிவிடைக்காக அனுப்பல அப்படின்னா அவர் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா நம் மீதோ நம் நாட்டு மக்கள் மீதோ ஏதாவது சாபம் கொடுத்துட்டாரு அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வருத்தத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அப்படி வருத்தத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவருடைய வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மனைவிகள் வந்து வராங்க. அந்த அரசுகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து கேட்கறாங்க. அரசரும் இதுதான் நடந்ததை சொல்றாரு. நடந்ததை சொன்னும் போது வந்து பாத்தீங்கன்னா பெரிய மனைவி வந்து பாத்தீங்கன்னா வயதுல மூத்தவங்க, சின்னவங்க வந்து பாத்தீங்கன்னா வயசுல ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறவங்க. இரண்டாவது மனைவி வந்து சொல்றாங்க, நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பணிவிடைக்காக போறேன் இன்று இரவு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிவனடியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா பணிவிடை செஞ்சா சிவனுக்கே வந்து பாத்தீங்கன்னா செய்யற பணிவிடை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்றாங்க. வீர வல்லாள மகாராஜரும் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா சரி செல்லுங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி வைக்கிறாங்க. இரவு நெருங்குது. இரவு நெருங்கின பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அரசியாரும் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாராக இருக்கிற சிவபெருமானுடைய ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கமா திரும்பி வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் மிகப்பெரிய தியானத்துல வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களை போய் வந்து தொடுறாங்க. தொட்ட அடுத்த கணம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையாக வந்து பாத்தீங்கன்னா மாறிடுறாரு. பிள்ளையாக மாறின பின்னாடி பிள்ளையோடைய சத்தம் வந்து பாத்தீங்கன்னா அரண்மனை முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கேட்குது. உடனே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒண்ணுமே புரியல வந்து பாத்தீங்கன்னா அரசிக்கு. அரசியும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசவையில இருக்கிற அரசங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நான் போய் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாரை தொட்டேன், தொட்ட அடுத்த கணமே வந்து பாத்தீங்கன்னா குழந்தையா வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டாங்க, ஒண்ணுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லப்படும் பொழுது சில வினாடிகள் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய அந்த குழந்தை உருவம் வந்து பாத்தீங்கன்னா கையிலிருந்து மறைஞ்சு அசரீரியாக வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து நான் தான் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியாராக வந்தேன், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய பிள்ளையாக வந்து பாத்தீங்கன்னா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றாரு. அப்படி சிவபெருமான் சொல்லப்படும் பொழுது நீ இன்னைக்கு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கவலைப்படாத வல்லாள மகாராஜா, உன்னுடைய காலம் மட்டும் கிடையாது, இந்த சூரியனும் இந்த பூமியும் இருக்கிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய மகனாக நான் இருந்து வந்து பாத்தீங்கன்னா உனக்கான அனைத்து கர்ம காரியங்களும் செய்வேன். அதே போல நீ இறந்த பிறகு உன்னுடைய நாட்டை வந்து பாத்தீங்கன்னா நான் அரசனாக முடிசூட்டி இந்த மக்களை காப்பேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து வீர வல்லாள மகாராஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்தியம் செய்து கொடுத்த ஒரு வரலாறு தான். அந்த வரலாற்றின்படி ஒவ்வொரு மாசி மகமும் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா பல போர்கள்ல இருந்து போரின் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீர வல்லாள மகாராஜர் வந்து இறந்துடுறாரு. அவருடைய இறப்புக்கு பிற்பாடுதான் ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா மாசி மகத்துல கௌதம நதிக்கரை அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கொண்டம்பட்டு அப்படின்னு சொல்லப்படும் ஒரு பகுதியில இருக்கு. இன்னும் சொல்ல போனா திருவண்ணாமலையிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வீர வல்லாள மகாராஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் இங்கிருந்து அண்ணாமலையாருடைய கோவிலிருந்து அண்ணாமலையார் வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி அங்க பள்ளிக்கொண்டம்பட்டு கௌதம நதிக்கரைக்கு சென்று வீர வல்லாள மகாராஜாக்கு சொல்லப்படும் அவருடைய தந்தைக்கும் அவருடைய தாய்மார்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா திதி கொடுத்துட்டு அந்த கௌதம நதிக்கரையில வந்து பாத்தீங்கன்னா அவர் முங்கி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிதிர்கடனை வந்து பாத்தீங்கன்னா முடிச்சுட்டு வருவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வழக்கமாக எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா வீர வல்லாள மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா இறந்தாரோ அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 700 வருடமாக இந்த ஒரு விஷயத்த அண்ணாமலையார் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாற்றுடைய விளிம்புல அனைத்து வன்னியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, வன்னியனாகவே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து முடிசூடுறாரு. அதே போல வன்னியனாகவே வந்து பாத்தீங்கன்னா வீர வல்லாள மகாராஜருக்கு குழந்தையா வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கிறார் அப்படின்றது ஒவ்வொரு வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாற்று விடயம். அது மட்டும் கிடையாது, நம்ம சமூகத்துக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு பாருங்க. நம்மளுடைய முன்னோர்களுக்கு கடவுள்களே வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வரங்களும் இப்படியாப்பட்ட விஷயங்களும் செஞ்சு கொடுத்திருக்காங்க அப்படின்னா எப்படியாப்பட்ட குலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு வன்னியர்களுமே புரிந்து கொள்ளுங்கள். இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு போற ஒவ்வொரு வன்னியர்களுமே நினைச்சுக்குங்க, அங்க அண்ணாமலையார் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையாரை மட்டும் கிடையாது, அண்ணாமலையார் வன்னியனாக வந்து பாத்தீங்கன்னா அங்க அரச முடிசூடி வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறார் அப்படின்ற விஷயத்த ஒவ்வொரு வன்னியர்களுமே சொல்லுங்க. ஏன்னா திருவண்ணாமலையில இருக்க சிவபெருமான அனைவருமே சொல்லப்படும் போது அங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து சிவபெருமான் அரசராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் ஏன் வந்து பாத்தீங்கன்னா அரசராக அங்க இருக்கிறார் அப்படின்னு யாருமே வெளிப்படையா சொன்னது கிடையாது. அவர் அரசராக இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் வீர வல்லாள மகாராஜர் தான். வீர வல்லாள மகாராஜருடைய பிள்ளையாக பிறந்ததுதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா அரசராக முடிசூடுவதற்கான ஒரு பெரும் காரணம். இந்த முடிசூட்டுதல் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பள்ளிக்கொண்டம்பட்டு பக்கம் இருக்கிற சம்பந்தனூர் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீர வல்லாள மகாராஜருடைய அந்த மாசி மக திதி முடிந்த பிறகு மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கு அவருடைய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா முடிசூட்டு விழா நடத்துவது வன்னியர்கள் தான். வன்னியர்கள் முடிசூட்டி விட்டு ஒரு வருடம் கழித்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமாக வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. 700 ஆண்டுகளுக்கு மேலாக வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத ஒவ்வொரு வன்னியர்களுமே புரிந்து கொள்ளுங்கள். வன்னியனாக முடிசூடுற சிவபெருமானும் அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா இந்த குலத்துல ஏற்படுத்தி கொடுத்த வீர வல்லாள மகாராஜருக்கும் நாம இன்னும் சொல்ல போனா திருவண்ணாமலை பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் மிக பெருமைப்படணும். பெருமை மட்டும் கிடையாது, அதற்கான அந்த வீர வல்லாள மகாராஜருக்கான திருவண்ணாமலையில சிலை அமைக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோட இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த காணொலி மூலமாக ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். அதே போல இந்த வீர வல்லாள மகாராஜருடைய வரலாற்றை தான் நம்மளுடைய இயக்குனர் அண்ணன் மோகன்ஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி 2 மூலமாக எடுக்க உள்ளாரு. அதோடைய வரலாற்று விஷயத்தையும் நான் தனிப்பட்ட முறையில ஒரு காணொலியா பதிவு பண்றேன். எந்த கதைக்களத்தை அவர் சூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்ற விஷயத்தையும் நான் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்ல விருப்பப்பட்டிருக்கேன். அதே போல அண்ணாமலையாருடைய முடிசூட்டு விழா, அண்ணாமலையார் வன்னியராக வந்து பாத்தீங்கன்னா முடிசூட்டுற அந்த நன்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து அண்ணாமலையார் கோயில்ல நம்மளுடைய வந்து பாத்தீங்கன்னா அண்ணியார் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முடிசூட்டு விழாவுல கலந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. நாளை முடிந்தா ஒவ்வொரு வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் கிடைத்தால் மாசி மகம் பள்ளிக்கொண்டம்பட்டுல போய் பாருங்க. எவ்வளவு பெரிய கோலாகலமாக இந்த வன்னியகுல சத்திரிய சமூகம் அண்ணாமலையாரும் சேர்ந்து வீர வல்லாள மகாராஜருக்கு நாம் திதி கொடுக்கிறோம் அப்படின்ற விஷயத்த நேர்ல போய் பாருங்க. அவ்வளவு பெரிய விஷயமாக கொண்டாட்டமாக இருக்குன்றத ஒவ்வொரு வன்னியர்களுமே புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த காணொளி மூலமாக ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, இது போல பெருமை மாற்று சமூகத்துக்கு இருந்தா அவர்கள் எல்லாம் இந்த வரலாற்றை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா போற்றி வணங்கியிருப்பாங்க அப்படின்னு என்னால சொல்ல முடியும். ஆனா இவ்வளவு பெரிய வரலாறு இருந்தும் கூட இந்த சமூகம் இதையெல்லாம் அறிந்து கொள்ளாமத்தான் வாழ்றோம். அப்படியாப்பட்ட ஒரு வாழ்வில நாம இருக்கோம் அப்படின்றதையும் ஒவ்வொரு வன்னியர்களும் உணருங்கள் அப்படின்னு அன்போட விமல்வர்மன் இந்த வரலாற்றின் மூலமாக உங்களுக்கு ஒரு சின்னதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொளியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.